Hi friends, medium size வாழைப்பழம் ஒரு 6 எடுத்துக்கோங்க. பூவம்பழம் தாங்க எடுத்திருக்கேன். நல்லா கனிஞ்ச பழமாக இருந்தால் கேக் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈரம் இல்லாத ஒரு மிக்சிங் பவுலில் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைப்பழத்தெல்லாம் தோலை நீக்கிட்டு சேர்த்துடலாம். ரொம்ப பெரிய சைஸ் வேணாம், மீடியமாக பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா கனிஞ்சு இருந்தால் தான் கேக் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். தோலை எடுத்துட்டு இதை நீங்கள் இதை மாதிரி மேஷர் வச்சோ இல்லை ஃபோக் வச்சோ நீங்கள் மேஷ் பண்ணிக்கலாம். இல்லைனா கையால் கூட நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மிக்சியில் போட வேண்டிய அவசியம் இல்லைங்க. நல்லா இதை வச்சு மசிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மசிக்கணுங்க. பழம் கனிஞ்சிருந்தால் ஈஸியாக மசிச்சிடலாம். இதை மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இதில் வாசனை இல்லாத எண்ணெய் 80 ml எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை 50 கிராம், வெள்ளை ஜீனி சுகர் 100 கிராம். இதை நல்லா விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பீட்ரு பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைங்க, விஸ்கே போதும் இதுக்கு. இது நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கேக்குக்கு 2 முட்டை வேணும். ரூம் டெம்பரேச்சரில் உள்ள 2 முட்டை எடுத்துக்கோங்க. எப்போதுமே பேக்கிங்க்கு ரூம் டெம்பரேச்சரில் உள்ள பொருள் தாங்க நம்ம யூஸ் பண்ணணும். இந்த 2 முட்டையும் சேர்த்து மறுபடியும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். விஸ்கு பயன்படுத்தினா மட்டும் போதும், எலக்ட்ரிக் பீட்டர் பயன்படுத்தணுங்கிற அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாம் ஒன்றாகி வரணும். இதில் பால், காய்ச்சி ஆற வச்ச பால் 125 ml எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 100 ml சேர்த்துட்டேன், மறுபடி 25 ml சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பால் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து யூஸ் பண்ணாதீங்க. அப்போ காய்ச்சி ஆற வச்ச பாலாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா கெட்டுப்போன பாலாக இருந்தால் கேக்கு வீணாக போயிடுங்க. அதுக்காக தான் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இது மேலே ஈரம் இல்லாத ஜல்லடை ஒன்று வச்சுக்கோங்க. இந்த ஜல்லடையில் மைதா 180 கிராம், 180 கிராம் மைதா, பேக்கிங் பவுட்ரு 1 டீஸ்பூன், பேக்கிங் பவுட்ரு 1 teaspoon, baking soda 1 teaspoon, உப்பு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஜலிச்சிடுங்க.
இதை ஒரேடியாக ஜலிச்சு எடுத்துட்டோம்னா நம்மளால் மிக்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதனால் பாதி ஜலிச்சுட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பேலன்ஸ் உள்ளதையும் ஜலிச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மாதிரி சர்க்கிள் மோஷனில் சென்டரில் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக மிக்ஸ் ஆகிடும். மாவு எல்லாமே கட்டிகள் இல்லாமல் நல்லா ஒன்றா கலந்து வருங்க. இதை மாதிரி சர்க்கிள் மோஷனில் அழகாக நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லா மாவுமே ஒன்றா ஸ்ப்ரெட் ஆகி வந்துடும். இங்கே பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இப்போ பேலன்ஸ் உள்ள மாவையும் சலிச்சுட்டு அதே மாதிரி விஸ்கை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். விஸ்கை தட்டிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா அந்த நடுவில் அந்த கம்பிக்கு இடையிலலாம் மாவுகள் போய் சேர்ந்துக்க சான்சஸ் இருக்குது. அப்புறம் அந்த மாவு லாஸ்ட்டாக நமக்கு பேட்டரியில் விழுந்தாலும் அது கட்டியாக அந்த இடத்துல இருந்துடும், அப்புறம் வேகாமல் போயிடுங்க. அதனால தான் எப்பொழுதுமே உதறி உதறிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அங்கே பாருங்கள், உள்ளேருந்து இப்போ மாவுகள் வெளில வருது பார்த்தீங்களா? ஆமாம், இதுக்காக தான் அப்பப்போ நம்ம என்ன செய்யணும், உதறிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். எந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இதில் நீங்கள் Vennila Essence 1 teaspoon சேர்த்துக்கலாங்க. இதில் எக்கோட ஸ்மெல்லாம் வராது. அதே மாதிரி நீங்கள் என்ன பழம் எடுக்கிறீங்களோ அந்த பழத்தோட ஃப்ளேவர் அதில் கண்டிப்பாக வரும். இப்போ ஒரு ஆயில் ஸ்ப்ரெட் பண்ண கேக் டின்னில் நான் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன், பட்டர் ஷீட்டு. அதில் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டரை சேர்த்துடலாங்க. இதை ஒரு 2 வாட்டி டேப் பண்ணிக்கோங்க. உள்ளே ஏர் பபிள்ஸ் இருந்தால் ரிலீஸ் ஆகிடும். இதை 10 நிமிஷம் 180 டிகிரி ப்ரீஹீட் பண்ண அவனில் அதே 180 டிகிரியில் 50 நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. நாம் கேக் பேக் ஆகிட்டான்னு ஒரு டூத் பிக்கோ கம்பியோ வச்சு செக் பண்ணி பார்த்தோம்னா அது கிளியராக வரணும். எந்த ஒரு பிசுறும் அதில் இல்லாமல் இருந்தால் கேக் பேக் ஆகிட்டுன்னு அர்த்தம். நம்மளோட கேக் சூப்பராக பேக் ஆகி வந்துட்டு இப்போ இதை ஆறுனதுக்கு அப்புறம் தான் டீமோல்ட் பண்ணணுங்க. நம்ம பட்டர் ஷீட்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸில் இதை பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக இருந்ததுங்க நம்மளோட BANANA CAKE. அவ்வளோ ஒரு சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொரு ரெசிபிக்கும் நான் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கஸ்டமர்ஸும் இந்த கேக் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி பர்டிகுலர் கேக் நேம் சொல்லி அதுக்காகவே நிறைய பேர் வாங்குறவங்களும் இருக்காங்கங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன் நம்மளோட BANANA CAKE. ஆமாங்க, அதே மாதிரி டேஸ்ட் வைஸும் பக்காவாக இருக்கும்.
நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். நீங்களும் ஏதாவது பிஸ்னஸ் செய்யணுங்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹோம் பேக்கிங்கை சூஸ் பண்ணலாங்க. குறைவான முதலீட்டில் ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய பிஸ்னஸ்னால் அது இந்த ஹோம் பேக்கிங் தாங்க. நிறைய லாபம் நமக்கு கிடைக்கும், வேலையும் ஈஸிங்க. ஈஸியாக இந்த பிஸ்னஸ் நம்ம செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.